Hi guys, this is Subha Academy from Subha. So நான் உங்கள் சுபா பேசிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நைட்டி வந்துட்டு அளவு நைட்டி வச்சு நைட்டி வந்து cutting video, stitching and cutting video தான். ஸோ இன்றைக்கி பார்ட் 1 கட்டிங் வீடியோ. ஸோ நாளைக்கு வந்து பார்ட் 2 ஸ்டிச்சிங் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த நைட்டி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்துட்டு அளவெடுக்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அளவு நைட்டி, அளவு ப்ளவுஸ், அளவு ப்ளவுஸுன்னு சொல்லி அளவு ப்ளவுஸுன்னே வருது. ஸோ அதனால தான் கொஞ்சம் தடுமாறுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ கிளாத் பார்த்திங்க அப்படின்னா 3 மீட்டர் கிளாத் இது வந்துட்டு. ஸோ நைட்டிக்கு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாவே 3 மீட்டர் கிளாத்தாக அவங்களே வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுவும் நீங்கள் அதை விட ரொம்ப பிக் சைஸ் அப்படிங்கும் போது மட்டும்தான் எக்ஸஸாக வந்துட்டு சேம் கிளாத்தாக நம்ம பார்த்து வேணால் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லைனிங்கில் கட் பண்ணி தராங்களா, ஸோ அந்த மாதிரி லைனிங்கை வச்சு வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இது 3 மீட்டர் கிளாத்தாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது வந்து 4XL வரைக்கும் தைக்கலாம் 3 மீட்டர் கிளாத்தில். ஸோ நான் என்னோடய இப்போ அளவு நைட்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசு தான். ஸோ இதில் வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த நைட்டி வந்து போட்டிருக்கேன். So neck and shoulder and பார்த்திங்கன்னா ஸ்லீவு அண்ட் பாடியோட ஷேப்பு, அவ்வளோதான். நான் இதை மட்டும் தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ மேலேருந்து ஹாஃப் இன்ச்சஸ் விட்டு நான் வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்துங்க அப்படின்னாவே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ என் வாய்ஸை வந்துட்டு கொஞ்சம் லோ பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாவே நான் என்னென்ன மார்க் பண்ணியிருக்கேங்கிறத தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் தான் நான் இப்போ வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அந்த லைன் எதுக்கு அப்படின்னா, இன்னொரு லைன் எதுக்கு அப்படின்னா, ஸோ அந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்காக அந்த லைன், வேறு ஒன்றும் கிடையாது, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அந்த லைனில் வந்து ஃப்ளீட்ஸ் இருந்தனால நான் அந்த லைனை வந்துட்டு அப்படி இது பண்ணியிருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லைன் கிட்ட தான் ஃப்ளீட்ஸ் வந்துச்சு. ஸோ எனக்கு அதே மாதிரி எக்ஸாக்டாக வேணுங்கிறதுக்காக நான் அதை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ வேண்டாங்கிறவங்க அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நெக்கை மட்டும் விட்டுட்டு ஸோ அந்த நான் ஃப்ளீட்ஸ் இருக்க இடத்த வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். அண்ட் கட் பண்ணிவிட்டு ஸ்லீவை வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். ஸோ மார்க்கிங் நான் வந்து கரெக்டாக தையல்லே கட் பண்ணனால எக்ஸ்ட்ரா தையலுக்கு மட்டும் விட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் வந்து அளவு நைட்டியில் இருக்க மாதிரி எக்ஸாக்டாக தையல் மேலே மார்க் பண்ணனால தையலுக்காக ஹாஃப் இன்ச்சஸ் விட்டு மார்க் பண்ணுறேன். ஓகேவா? புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இது வந்து ஸ்லீவு அண்ட் வந்து மேலே பாடி பார்ட் தனியாக வச்சுருக்கேன். அண்ட் பார்த்திங்கன்னா நெக் பார்ட் தனியாக வச்சுருக்கேன். அண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பாடி வந்துட்டு மெஷர் பண்ணிட்டேன். ஸோ ஃப்ளீட்ஸுக்காக ஃப்ளீட்ஸ் வந்துடும். ஸோ பாடி சைடு ஹிப்பு சைஸு எல்லாமே வந்து சேமாக வந்துட்டு மெஷர் பண்ணி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வீடியோ. ஸ்டிச்சிங் வீடியோ மறக்காத பாருங்கள். ஸ்டிச்சிங் வீடியோ மறக்காத பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் மார்க் பண்ணி கட் பண்ணது எல்லாமே உங்களுக்கு புரியும். ஸோ நாளைக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் மறக்காத நம்ம சேனலை எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காத நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. And more videos comment. Thank you.